திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும் என்று சொல்வார்கள். அந்த திருப்புகழ் பிறந்த இடம் திருவண்ணாமலை. திருப்புகழ் பாடல்களை பாடியவர் arunagirinathar. இவர் சுமார் 167 ஆலயங்களுக்கு சென்று முருகன் மீது பாடிய பாடல்களின் தொகுப்புதான் திருப்புகழாக உள்ளது. arunagirinathar சுமார் 16,000 பாடல்களை முருகன் மீது பாடினார் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் தற்போது 1328 பாடல்கள் மட்டுமே உள்ளன. இந்த பொக்கிஷத்தை நமக்கு தந்த arunagirinathar பெண்ணே கதி என்று கிடந்தவர். அவரை ஆட்கொண்ட முருகப்பெருமான் அவர் மூலம் நமக்கு திருப்புகழை தரச் செய்தார். இந்த மாபெரும் திருப்புகழை தந்தருளிய மகான் அருணகிரிநாதரின் முழு வரலாற்று பின்னணியைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். arunagirinathar பிறந்த இடம் திருவண்ணாமலை என்றும் காவிரி பூம்பட்டினம் என்றும் சொல்கின்றனர். இவருடைய தந்தை பெயர் திருவெங்கட்டார் என்றும் தாய் முத்தம்மை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் arunagirinathar பிறந்த இடம் பற்றி இருவேறு தகவல்கள் இருக்கின்றன. ஆனால் திருவண்ணாமலைதான் arunagirinathar வாழ்ந்த ஊர். அவருடைய காலம் 15ஆம் நூற்றாண்டின் முற்பகுதி. இவருக்கு ஒரு மூத்த சகோதரி இருந்தார். அவர் பெயர் ஆதி. திருமணம் செய்து கொள்ளாமல் தம்பியின் வாழ்க்கையையே நினைத்து தம்பிக்கு சேவை செய்து வந்தவர். அருணகிரிநாதரின் தமக்கையார் அருணகிரிநாதரை சிறு வயதில் இருந்து மிகவும் செல்லம் கொடுத்து வளர்த்து வந்தார். arunagirinathar இளமையில் சரீர இச்சையால் தூண்டப்பட்டு காம வேட்டையில் திளைத்தவர். இவர் தீய செயல்களை செய்கின்றார், சிறு வயதிலிருந்தே பெண்ணாசை கொண்டவராய் இருக்கிறார் என்பது தெரிந்தும் அவருடைய தமக்கை நாளடைவில் திரிந்து விடுவார் என்று எதிர்பார்த்தார். அருணகிரிநாதரும் இளமையிலே நல்ல கல்வி கற்று தமிழிலுள்ள இலக்கிய இலக்கணங்களை கற்று தேர்ந்திருந்தார். உரிய வயதில் திருமணமும் ஆகியது. ஆனாலும் இவருக்கு பெண்களின் தொடர்பு அதிகமாய் இருந்தது. வீட்டில் கட்டிய மனைவி அழகாய் இருந்தும் வெளியில் விலை மாதரிடமே உள்ளத்தை பறி கொடுத்ததோடு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாய் சொத்தையும் இழந்து வந்தார். வறுமை வந்தபோது ஒருவரிடம் வேலைக்கு சென்று அந்த வருமானத்தையும் சிற்றின்பத்திற்கே செலவு செய்திருக்கிறார். எந்நேரமும் காமத்திலே மூழ்கி திளைத்ததின் விளைவாய் சொத்தை இழந்ததோடு அல்லாமல் பெருநோயும் வந்து சேர்ந்தது இவருக்கு. என்றாலும் அன்றைய நிலையிலும் இவருக்கு பெண்ணின் அண்மை தேவைப்பட கட்டிய மனைவியை கட்டி அணைக்க முற்பட்டவரை மனைவி வெறுத்து ஒதுக்க தம்பியை திருத்த முடியாமல் தவித்த தமக்கை தன்னை பெண்டாளுமாறு கோபத்துடனும் வருத்தத்துடனும் இவரிடம் சொல்ல தன் தீய செயல்களால் ஏற்பட்ட விளைவு குடும்பத்தையே உருகுலைத்ததை எண்ணி இவர் வீட்டை விட்டே வெளியேறி கால் போன போக்கில் சென்றார். அப்போது ஒரு பெரியவர் இவரை பார்த்தார். அந்த பெரியவர் அவருக்கு குன்று தோராடும் குமரக்கடவுளை பற்றி சொல்லி அந்த ஆறெழுத்து மந்திரத்தையும் அதன் உட்பொருளையும் சரவணபவ எனும் சொல்லின் தத்துவத்தையும் விளக்கி குமரனை போற்றி பெருவாழ்வு வாழச் சொல்லி ஆசீர்வாதம் செய்தார். இருந்தாலும் குழப்பத்தோடு இருந்த அருணகிரி சரியாக செவிசாய்க்கவில்லை. ஒரு பக்கம் பெரியவரின் பேச்சு, மறுபக்கம் குழப்பமான மனது. சற்று தெளிவடைகிறது மனம் என நினைத்தால் மீண்டும் மீண்டும் குழப்பமாகிறது. முருகனை நினைத்து தியானத்தில் அமர்ந்தால் மனம் ஈடுபட மறுக்கிறது. அமைதியும் வரவில்லை. குழப்பத்திலும் கவலையிலும் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்த அருணகிரி கடைசியில் ஒரு முடிவுக்கு வருகிறார். திருவண்ணாமலை கோபுர வாயிலில் இருந்த அருணகிரியார் அந்த கோபுரத்தின் மேலே ஏறி அதிலிருந்து கீழே குதித்து தம் உயிரை விட, அதாவது தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். அவர் கீழே குதித்த போது இரு கரங்களில் தாங்கிக் கொண்டார் ஒரு பெரியவர். அந்த கரங்களுக்கு சொந்தக்காரர் வேறு யாரும் இல்லை. அருணகிரியின் வாழ்க்கையை அழகுற செய்வதற்காக அந்த முருகனே முதியவர் வடிவம் தாங்கி வந்திருந்தார். தன் கைகளால் அவரை தாங்கி அருணகிரி நில் என்றும் சொன்னார். ஐயா, என்னுடைய பாவ மூட்டையை கரைக்க முடியாது, மரணத்தை தவிர வேறு மார்க்கமில்லை என்றார் அருணகிரி. நீ கந்தனை வணங்கி தமிழ் பாட வேண்டும், அதுவரை சொல்லில்லாத எல்லையில் சும்மா இரு என்று சொல்லி arunagirinathar என பெயர் சூட்டினார் அந்த பெரியவர். திகைத்த அருணகிரி தம்மை காப்பாற்றியது யாரோ என பார்க்க வடிவேலவன் தன் திருக்கோலத்தை காட்டி அருளினான். மயில்வாகனனின் தரிசனம் கிடைத்த அருணகிரி வியப்பின் உச்சியில் இருந்து மீளாமல் தவிக்க முருகன் அவரை அருணகிரிநாதரே என அழைத்து தம் வேலால் அவர் நாவிலே சரவணபவ எனும் ஆறெழுத்து மந்திரத்தை பொறித்து யோக மார்க்கங்களும் மெய்ஞானமும் அவருக்கு கைவரும்படியாக அருளினார். சித்தம் கலங்கிய நிலையில் இருந்த அருணகிரியாரின் சித்தம் தெளிந்தது. பிரணவ மந்திர உபதேசத்தை நேரடியாக முருகனிடமிருந்தே பெற்ற இவர் முருகனை இருக்கரம் கூப்பி தொழுதார். அவனோ, அருணகிரி, இந்த பிறவியில் இன்னும் செய்ய வேண்டியவை நிறைய உள்ளன உனக்கு. ஆகையால் இம்மையில் எம்மை பாடுவாயாக, பாடி பணிந்து பின்னர் எம்மிடம் வந்து சேருவாய் என்று சொல்ல, கந்தனின் கட்டளையால் மனம் மகிழ்ந்தாலும் பாடல் புனையும் வழியே அறியாத தாம் எவ்விதம் கந்தனை பாடுவது என கலங்கி நின்றார். கந்தவேலா, யாமிருக்க பயம் ஏன், அஞ்சேல் என்று சொல்லிவிட்டு முத்தை தரு பத்தை திருநகை என எடுத்து கொடுத்துவிட்டு மறைந்தார். முத்தை தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக்குருபர எனவோதும் என இந்த முதல் திருப்புகழ் பாடலை பாடிவிட்டு arunagirinathar மீண்டும் தவத்தில் ஆழ்ந்தார். திருவண்ணாமலை ஆலயத்தின் இளையனார் சன்னதியில் பெரும்பாலும் தவம் செய்து வந்தார் அருணகிரி. தவம் கலைந்த வேளைகளில் சந்த பாடல்களை மனமுருகி பாடி வந்தார். இவரின் இந்த பாடல்கள் யோகக்கலையை ஒட்டி அமைந்தவை.
பரிபூரண யோக ஞானம் கைவர பெற்றவர்களுக்கு மட்டுமே இந்த பாடல்களினுடைய உட்பொருள் புரியும். முற்றிய ஞானத்துடன் அருணகிரியார் தமிழில் தாளத்தோடு பாடும் சந்த பாக்களை கேட்கும் பக்தர் கூட்டம் பெருகியது. அந்த வேளையில் ஆகாயத்தில் அசரீரியாக ஒரு குரல் கேட்டது. அது அருணகிரி வயலூருக்கு வா என்று அழைத்தது. உடனே வயலூருக்கு புறப்பட்டார் அருணகிரி. முருகன் வேலினால் உண்டாக்கிய சக்தி தீர்த்தம் என்ற குளம் அங்கே இருக்கிறது. அந்த சக்தி தீர்த்தத்தில் மூழ்கி முருகனை வணங்கிய அருணகிரிக்கு காட்சி கொடுத்தான் கந்தன். வயலூரில் உள்ள பொய்யா கணபதிதான் அருணகிரிநாதரின் சந்த பாடல்களுக்கு திருப்புகழ் என பெயரிட்டார். வயலூரில் தங்கிய அருணகிரியார் அறுபடை வீடுகளை பாடினார். மூலாதாரம் திருப்பரங்குன்றம், சுவாஸ்திஷ்டானம் திருச்செந்தூர், மணிபூரகம் திருவாவினன்குடி, அநாகதம் சுவாமிமலை, விசுத்தி திருத்தணி, ஆக்ஞை பழமுதிர்ச்சோலை என்று உடலிலுள்ள 6 ஆதாரங்களையும் அறுபடை வீடுகளாக வைத்து பாடினார். அவர் தமிழகம் முழுவதும் பல திருத்தலங்களுக்கு சென்று திருப்புகழ் பாடினார். வடநாடு மற்றும் ஈழத்திற்கும் சென்று முருகனை புகழ்ந்து திருப்புகழ் பாடினார் arunagirinathar. அவருக்கு வயலூர், சிதம்பரம், விராலிமலை, பிரான்மலை, திருச்செந்தூர், திருத்தணி ஆகிய 6 தலங்களில் முருகப்பெருமான் காட்சி அளித்தார். அறுபடை வீடுகள் வயலூர், விராலிமலை, காஞ்சி, மதுரை, சிரகிரி இப்படி சுமார் 167 ஆலயங்களுக்கு சென்று முருகன் மீது பாடிய பாடல்களின் தொகுப்புதான் திருப்புகழாக உள்ளது. அவரது பாடல்கள் அந்தந்த தலங்கள் சார்ந்த ஆன்மீக வரலாறுகளை கூறுகின்றன. arunagirinathar பழனி மற்றும் திருச்செந்தூரில்தான் அதிகம் திருப்புகழ் பாடியிருக்கிறார். அருணகிரிநாதரை பலரும் எதிர்த்தார்கள். ஒரு நாள் தஞ்சாவூரில் இருந்த அரசர் அவர் உண்மையாகவே முருகன் அருள் பெற்றவரா என்று சோதிக்க ஒரு மிருகம் வடிவில் இருந்த யானையை அழைத்து வந்தனர். arunagirinathar ஒரு பாடலை பாடியதும் யானை மெல்லியாய் நடந்து வந்து தலை வணங்கி நின்றது. இதையடுத்து சில புலவர்கள் அழைத்ததின் பேரில் ஸ்ரீவில்லிபுத்தூராரை கந்தகர் அந்தாதி பாடி தோற்கடித்தார். அருணகிரிநாதரின் மொழிகள் வெறும் சாதாரண கவிதை அல்ல, அவை ஆன்மீகம் கலந்த இசை. அவருடைய வார்த்தைகளில் உள்ள தெய்வீக ஒளி எல்லோரையும் வியப்பில் ஆழ்த்தியது. வில்லிபுத்தூரார் கடைசியில் தன்னுடைய இயலாமையை ஒப்புக்கொண்டு, நீ உண்மையாகவே முருகன் அருள் பெற்றவன் என்று சொல்லி தலை வணங்கினார். இந்த சம்பவங்களால் அருணகிரிநாதரின் புகழ் நாடு முழுவதும் பரவியது. பழனி தலத்தில் இருந்தபோது இறைவனிடம் வேண்டி தம் சகோதரிக்கு முக்தி பெற்றுக் கொடுத்தார். அதுபோல வடமாநில யாத்திரை மேற்கொண்டிருந்த போது சாதுக்களுடன் இருந்த தந்தையை கண்டுபிடித்து அவருக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்து முடித்தார் arunagirinathar. மீண்டும் திருவண்ணாமலை திரும்பிய arunagirinathar மீது சம்பந்தாண்டான் என்ற காளி உபாசகன் பொறாமை கொண்டான். கந்தன் வந்து உபதேசம் செய்து சென்ற பின்னரும் அருணகிரியாரை சோதனை விடவில்லை.
அப்போது திருவண்ணாமலையை ஆண்டு வந்தவன் விஜயநகர வம்சத்தைச் சேர்ந்த பிரபுட தேவராயன் என்னும் மன்னன். தெய்வ பக்தி மிகுந்த அவன் அருணகிரியாரை பற்றியும் அவருக்கு நேர்ந்த அனுபவங்கள் பற்றியும் அறிந்து கொண்டான். அருணகிரியாரை பணிந்து தனக்கும் அவருக்கு கிடைத்த பாக்கியங்கள் கிடைக்குமாறு செய்ய வேண்டும் என வேண்டி கேட்க அருணகிரிக்கும் அரசனுக்கும் நட்பு ஏற்பட்டது. அந்த நட்பின் மணமானது மன்னனின் ஆஸ்தான பண்டிதனான சம்பந்தாண்டானை போய் சேர்ந்தது. காளி பக்தனான அவன் தேவி குமாரனை பணிந்து வந்த அருணகிரியிடம் ஏற்கனவே பொறாமை கொண்டிருந்தான். இப்போது மன்னனும் அருணகிரியை பணிந்து அவர் சீடராக முயல்வதை பார்த்ததும் மன்னனை தடுக்க எண்ணுகிறான். மன்னா, யாம் உம் நெருங்கிய நண்பன், உம் நன்மையே நாடுபவர், உமக்கு நல்லதே செய்ய நினைக்கிறோம். அருணகிரி பற்றி நீர் சரிவர அறியாமல் அவனிடம் நட்பு கொண்டுள்ளீர். வேண்டாம் இந்த நட்பு. பரத்தையரிடமே தஞ்சம் என கிடந்தான் அருணகிரி. உற்றார் உறவினர் கைவிட்டனர். அத்தகைய பெருநோய் வந்திருந்தது அவனுக்கு. ஏதோ மாய வித்தையால் இப்போது மறைந்திருக்கலாம். சித்து வேலைகளை எவ்வாறோ கற்றுக்கொண்டு முருகன் நேரில் வந்தான், எனக்கு சொல்லிக் கொடுத்தான், நான் முருகனுக்கு அடிமை என்று சொல்லித் திரிகிறான். நம்ப வேண்டாம் அவன் பேச்சை என்று சொன்னான். மன்னரோ அருணகிரிநாதரின் ஆன்ம பலத்தையும் அவரின் பக்தியையும் யோக சக்தியையும் நன்கு உணர்ந்தவர். அருணகிரியின் செந்தமிழ் பாக்களும் அந்த சந்தங்களும் அவரை பெரிதும் கவர்ந்திருந்தன. சம்பந்தாண்டானிடம், நீர் பெரிய காளி உபாசகர் என்பதை அறிவோம். அருணகிரி பரிசுத்தமான யோகி. முருகன் அவரை உண்மையாகவே ஆட்கொண்டதோடு அல்லாமல் பாடல் பாடவும் அடியெடுத்து கொடுத்துள்ளான். அவரின் கடந்த கால வாழ்க்கை எப்படி இருந்தாலும் இப்போது அவர் வாழ்வது பரிசுத்தமான துறவு வாழ்க்கை. முருகன் அருணகிரியை ஆட்கொள்ளவில்லை என்பதை உம்மால் எவ்விதம் நிரூபிக்க முடியும் என்று கேட்டான் மன்னன். சம்பந்தாண்டான் இதுதான் சமயம் என சாமர்த்தியமாக, மன்னா, தன்னை முருகன் அடிமை என்று சொல்லிக் கொண்டிருக்கும் அந்த அருணகிரியை அழையுங்கள். காளிதேவி உபாசகனான நான் என் பக்தியால் அதன் சக்தியால் அந்த காளி தேவியை இங்கே தோன்ற செய்கிறேன். அதேபோல் அருணகிரியும் தன் பக்தியால் அந்த முருகனை தோன்ற செய்ய வேண்டும். தோல்வி அடைந்தால் ஊரை விட்டே ஓட வேண்டும். சம்மதமா என்று சவால் விட்டான். மன்னனும் தேவி தரிசனம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் முருகன் தரிசனம், சம்மதமே என்று சொன்னான். குறிப்பிட்ட நாளும் வந்தது. அருணகிரிநாதருக்கும் விஷயம் சொல்லப்பட்டது. என் முருகன் என் அப்பன் என்னை கைவிட மாட்டான் என்ற பூரண நம்பிக்கையுடன் அவரும் சம்மதம் சொல்லிவிட்டார். மந்திர தந்திரங்களில் தேர்ந்த சம்பந்தாண்டான் தன் தந்திர வித்தையால் காளியை போன்ற தோற்றம் உண்டாக்க முடியும் என்ற நம்பிக்கையில் இருந்தான். ஊரெங்கும் செய்தி பரவி அனைவரும் கூடிவிட்டனர். காளி உபாசகனான சம்பந்தாண்டான் தான் வழிபடும் காளியை குறித்து துதிகள் பல செய்து அவளை காட்சி தருமாறு வேண்டிக் கொண்டான். கொஞ்சம் ஆணவத்துடனேயே கட்டளை போல் சொல்ல அவன் ஆணவத்தால் கோபம் கொண்ட காளி தேவி தோன்றவே இல்லை. கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. சம்பந்தாண்டானின் தோல்வி உறுதியானது. அனைவரும் அருணகிரியாரை மிகுந்த ஆவலுடன் பார்த்தார்கள். அருணகிரியாரோ கந்தவேலை மனதில் தியானித்து பின்னர் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தின் வடக்கு பக்கம் இருக்கும் மண்டபத்தின் வடகிழ் கம்பத்தில் முருகன் காட்சி அளிக்கும்படி வேண்டிக் கொள்வதாயும் இறைவன் திருவருளால் காட்சி கிடைக்கும் என்றும் சொல்லிவிட்டு கோவிலை நோக்கி நடந்தார். அனைவரும் அவரை பின்தொடர்ந்து சென்றார்கள். பக்தி பரவசத்துடன் மனமுருகி மணிரென்று என்று ஆரம்பிக்கும் திருப்புகழை பாட ஆரம்பித்தார். பாடி முடித்ததுதான் தாமதம். மயில்வாகனன் மயில் மீது அமர்ந்த திருக்கோலத்தில் கையில் வேல் தாங்கியபடி அங்கே அனைவரும் பார்க்கும் வண்ணம் தோன்றி மறைய கூடியிருந்த கூட்டம் பக்தி பரவசத்தில் ஆனந்த கூத்தாடியது. சம்பந்தாண்டான் அவமானத்துடன் வெளியேறினான். தோல்வி அடைந்த சம்பந்தாண்டான் பழிவாங்க துடித்தான். சில ஆண்டுகளில் மன்னன் பிரபுடதேவனின் கண் பார்வையில் கோளாறு ஏற்பட்டது. அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள சம்பந்தாண்டான் தேவலோகத்தில் உள்ள பாரிஜாத மலரை கொண்டு வந்தால் மன்னனுக்கு மீண்டும் பார்வை கிடைக்கும் என்றான். அதோடு அந்த மலரை கொண்டு வரும் ஆற்றல் அருணகிரிநாதருக்கு மட்டுமே இருப்பதாகவும் கூறினான். உடனே அருணகிரிநாதரை அழைத்த மன்னன் தேவலோகம் சென்று பாரிஜாத மலரை கொண்டு வரும்படி கேட்டுக்கொண்டார். அதை ஏற்றுக்கொண்ட arunagirinathar பேகோபுரத்திற்கு சென்றார். அங்கு தவத்தில் ஆழ்ந்தார். பிறகு கூடுவிட்டு கூடு பாயும் சக்தி மூலம் தனது உயிரை உடம்பில் இருந்து பிரித்தார். அங்கு இறந்து கிடந்த கிளி உடம்பில் உயிரை செலுத்தி தேவலோகத்துக்கு பறந்து சென்றார். இதையெல்லாம் மறைந்து நின்று பார்த்து கொண்டிருந்த சம்பந்தாண்டான் சடலமாக கிடந்த அருணகிரிநாதரின் உடலை எடுத்து எரித்து விட்டான். பாரிஜாத மலருடன் திரும்பிய arunagirinathar தம் உடலை காணாது வருத்தமடைந்தார். கிளி உருவத்தில் சென்று மன்னனிடம் பாரிஜாத மலரை கொடுத்தார். அப்போது மன்னா, நான் மகேசனிடம் சுகபதம் அதாவது முக்தி பெற வேண்டினேன். ஆனால் எனக்கு சுக அதாவது கிளி உருவம் கொடுத்து விட்டார் என்றார். அதன் பிறகு கிளி உருவிலேயே கோபுரத்தில் அமர்ந்து கந்தரந்தாதி திருவகுப்பு மற்றும் கந்தர் அனுபூதியை arunagirinathar பாடினார். இத்தகைய சிறப்புடைய arunagirinathar வேல் விருத்தம், மயில் விருத்தம், சேவல் விருத்தம், கந்தர் அயங்காரம், திருவெழுக்கூற்றிருக்கை ஆகியவையும் பாடியிருக்கிறார். திருவண்ணாமலை தலத்தில் arunagirinathar தாங்கி பிடிக்கப்பட்ட இடத்தில் கோபுரத்து இளையனார் என்ற பெயரிலும், கம்பத்தில் காட்சியளித்த இடத்தில் கம்பத்து இளையனார் என்றும் முருகனுக்கு சன்னதிகள் அமைந்துள்ளன. ஒரு ஆனி மாதம் மூல நட்சத்திரம் கூடிய பௌர்ணமி நாளில் முருகனின் திருவடியை arunagirinathar அடைந்தார்.
arunagirinathar உற்சவம் அன்று திருப்புகழ் படித்தால் பாவங்கள் எல்லாம் பறந்தோடிவிடும் என்பது ஐதீகம். மேலும் அருணகிரிநாதரின் ஜீவசமாதி திருவண்ணாமலை கோவிலின் உள்ளே உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது போன்று வேறு யாருடைய ஜீவசமாதியும் திருவண்ணாமலை ஆலயத்திற்குள் இல்லை என்பதும் முக்கியமான ஒன்று.